அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலைவலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் காணொளி என்ன அப்படின்னா, அரசு புறம்போக்கு பவுண்ட் நிலங்கள் அப்படின்னா என்ன, இந்த நிலங்களினுடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறத குறித்த முழு விவரங்கள் தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு அரசு கொடுத்த தகவல் தான். நாம் அரசுக்கு ஒரு கோரிக்கை வைத்தோம், அதன் அடிப்படையில் கிடைத்த தகவல் தான் இது. தமிழ்நாட்டில் நிலங்கள் வந்து பல்வேறு வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அதில் குறிப்பாக அந்த புறம்போக்கு நிலங்கள் வந்து பல்வேறு வகையாக இருக்குது. அரசு புறம்போக்கு, நத்தம் புறம்போக்கு, மேய்க்கால் அல்லது மேய்ச்சல் புறம்போக்கு, அனாதீனம், பாட்டை, நீர்நிலை புறம்போக்கு இப்படின்னு பல்வேறு வகைகளில் இந்த நிலங்கள் வந்து புறம்போக்கு நிலங்கள் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அதில் ஒரு வகையான நிலம் தான் இந்த அரசு புறம்போக்கு பவுண்ட் நிலங்கள். இது வந்து ஒவ்வொரு வருவாய் கிராமத்துக்கும் ஒரு நிலம் கொடுத்துருப்பாங்க. மேய்ச்சல் அல்லது மேய்க்கால் நிலமும் பவுண்ட் நிலமும் ஒன்றா அப்படின்னா இல்லை, ரெண்டுமே வேறு வேறு. இப்போ நம்ம இந்த புறம்போக்கு நிலங்கள் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு வகையான நிலத்துக்கும் ஒவ்வொரு வகையான பயன்பாடு இருக்குது. இப்போ நீர்நிலை அப்படின்னா அங்கே நீர்நிலை மட்டும்தான் இருக்கும், வேறு அதை வந்து குடியிருப்பாவோ இல்லை வேறு நிலமாவோ அதை வந்து வகை மாற்றம் செய்ய முடியாது. இப்போ நான் இருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தாலுகா செட்டியார்பட்டி வருவாய் கிராமம் தளவாய்புரம் ஊராட்சியில் நான் இருக்கிறேன். எங்கள் ஊரில் வந்து இதுவரைக்கும் சிறுவர் விளையாட்டு பூங்காவோ இல்லை விளையாட்டு மைதானமோ கிடையாது. ஒரு பள்ளியில் ஒரு மைதானம் இருக்குது, அதை தவிர வேறு எந்த ஒரு விளையாட்டு மைதானமோ எந்த ஒரு சிறுவர் பூங்காவுமே எங்கள் ஊராட்சியில் கிடையாது. இப்போ எங்களுடைய தளவாய்புரம் ஊராட்சியில் சிறுவர் விளையாட்டு பூங்கா அமைக்கணும் அப்படின்னு நம்ம கோரிக்கை வைக்கும்போது அரசு புறம்போக்கு இடங்களே இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் தான் நமக்கு கிடைச்சது. அப்போ நம்ம கண்ணு முன்னாடி ஒரு இடம் வந்து இருக்குது, அதுவும் ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு பக்கத்திலேயே பேருந்து நிலையத்துக்கு கொஞ்சம் அருகாமையிலே அந்த நிலம் இருக்குது. அதுவும் ஊருனுடைய மையப்பகுதியில் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த இடத்த சிறுவர் விளையாட்டு பூங்கா அமைக்கலாமே அப்படின்னு கோரிக்கை வச்சதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து ரெண்டு விஷயங்களை தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ஒன்று வந்து ஒரு சட்டம், கால்நடை அத்துமீறல் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று மற்றும் வருவாய்த்துறையில் ஒரு செயல்முறை ஆணை இருக்குது. அது தொடர்பாக தான் முழு விளக்கமாக இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதுதான் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அரசு புறம்போக்கு பவுண்ட் இடம். இந்த இடம் வந்து உண்மையாகவே அதனுடைய பயன்பாட்டில் இருந்ததுன்னா நம்ம அதை கேட்க போகிறதில்ல. பார்த்தீங்கன்னா குப்பையாக கொட்டி அந்த இடத்த ரொம்ப அசுத்தப்படுத்தி வச்சதுனால தான் அந்த குப்பைகள் கொட்டாமல் தவிர்க்கணும், அந்த இடத்த மக்கள் பயன்பாட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நோக்கம் தான். ஏன்னா காலப்பின்ன இது சும்மாவே இருந்தது அப்படின்னா ஆக்கிரமிப்பு ஆவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து இந்த இடத்த ஊராட்சிக்கு மாற்றி கேட்டோம். இப்போ நம்ம கோரிக்கை வைக்கும்போது நமக்கு கிடைச்ச பதில் வந்து இதுதான். முத முத கோரிக்கை வைக்கும்போது இப்போ பெரும்பாலும் நிலங்கள் எல்லாமே வருவாய்த்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து வட்டாட்சியர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம் செட்டியார்பட்டி கிராமம் தளவாய்புரம் ஊராட்சி பகுதியில் பி கே எஸ் திருமண மண்டபத்திற்கு பின்புறம் தற்காலிக சிறுவர் பூங்கா அமைக்க நிலம் ஒதுக்கீடு செய்து தருமாறு பார்வையில் திரு கருப்பசாமி என்பவர் பொதுமக்கள் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் தனிப்பிரிவில் மனு செய்துள்ளார். ராஜபாளையம் வட்டம் செட்டியார்பட்டி கிராமம் நத்தம் புலையன் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று பை ரெண்டு விஸ்தீரணம் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு சதுர மீட்டர் அரசு புறம்போக்கு பவுண்ட் என கிராம கணக்கில் தாக்கலாகியுள்ளது. மேற்காணும் நிலத்தில் தற்காலிக சிறுவர் பூங்கா அமைக்க நிலம் ஒதுக்கீடு செய்வது தொடர்பாக கிராம கணக்குகளுடன் உரிய படிவத்தில் ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் விருதுநகர் மாவட்ட ஆட்சியருக்கு விண்ணப்பம் செய்து நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என்ற விவரத்தை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து ராஜபாளையம் வருவாய் வட்டாட்சியர் அவங்க நமக்கு கொடுத்த பதில். இப்போ வட்டாட்சியர் அவர்கள் கொடுத்த பதிலின் அடிப்படையில் நம்ம வந்து ஊரக வளர்ச்சித்துறைக்கே திரும்ப ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஊரக வளர்ச்சித்துறையுமே வந்து இதை வந்து மாவட்ட ஆட்சியர் அளவில் தான் முடிவெடுக்க முடியும் அப்படின்ற பதிலை தான் நம்ம கொடுத்தாங்க. மாவட்ட வருவாய் அலுவலருக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேருந்தே நமக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, அரசு புறம்போக்கு ஃபவுண்ட் என்ற வகைப்பாட்டினை உடைய நிலத்தினை பூங்கா அமைக்கும் வகைக்கு தளவாய்புரம் ஊராட்சிக்கு வழங்கிடக் கோரி பார்வை ரெண்டில் காணும் மனு வரப்பட்டுள்ளது. இந்நேர்வில் பார்வை ஒன்றில் காணும் செயல்முறை ஆணைகளின்படி, அந்த செயல்முறை ஆணை என்ன அப்படின்னா, சென்னை கூடுதல் முதன்மை செயலாளர் மற்றும் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களின் செயல்முறை ஆணைகள் எண் ப்ரொசீடிங் நம்பர் ஆர்ஏ ஆறு மூணு மூணு அஞ்சு மூணு நாலு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு நாள் இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இதுதான் அந்த செயல்முறை ஆணை. அந்த செயல்முறை ஆணையின்படி அரசு புறம்போக்கு பவுண்ட் என்ற வகைப்பாட்டினுடைய நிலத்தினை கால்நடைகள் அடைத்து வைக்கும் பயன்பாட்டினை தவிர வேறு பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடாது என உத்தரவிடப்பட்டுள்ளது. எனவே பார்வை ஒன்றில் காணும் அரசாணையின்படி மேற்படி பிரஸ்தாப நிலத்தினை பூங்கா அமைக்கும் வகைக்கு தளவாய்புரம் ஊராட்சிக்கு வழங்கிட மார்க்கம் இல்லை என்ற விவரம் மனுதாரருக்கு தகவலாக தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இப்போ அந்த இடம் வந்து பயன்பாட்டுக்கு வரணும், ஆனால் பயன்பாட்டுக்கு வரல. அப்போ பயன்பாட்டுக்கு வரல அப்படின்னா அதை ரெண்டு செய்யலாம் நம்ம. ஒன்று, அந்த ப்ரொசீடிங் என்ன அப்படிங்கிறத எடுத்து பார்க்கணும். ரெண்டாவது, அந்த இடம் வந்து இப்போ பயன்பாட்டிலே இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதிப்படுத்தணும். அதுக்காக நம்ம வந்து ஒரு ஆர்டிஐ போட்டோம். அந்த ஆர்டிஐ தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சில தகவல்கள் கேட்டிருக்கோம். அது என்ன தகவல் அப்படின்னா, தளவாய்புரம் ஊராட்சி அரசு புறம்போக்கு பவுண்ட் என்ற இடத்தில் கடைசியாக கால்நடைகள் பராமரிக்கப்பட்ட ஆண்டு கேட்டிருக்கோம். கடைசியாக பராமரிக்கப்பட்ட ஆண்டு குறித்த தகவல்கள் எதுவும் இந்த அலுவலகத்தில் இல்லை அப்படின்ட்டாங்க. சரி, இப்போ வந்து அந்த இதிலே ரெண்டு ரெண்டு கேட்டிருக்கோம். கால்நடைகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது என்றால் அது குறித்த தகவல், கால்நடைகள் பராமரிக்கப்படவில்லை எனில் அதற்கான காரணங்களும் கேட்டிருக்கோம். இப்போ இந்த தளவாய்புரம் ஊராட்சி அரசு புறம்போக்கு ஃபவுண்ட் என்ற இடமானது கடந்த நாற்பது வருடங்களாக பயன்பாட்டில் இல்லை என்ற விவரம் மனுதாரருக்கு வழங்கப்படுகிறதுன்னு பதில் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த அரசு புறம்போக்கு பவுண்ட் வந்து தற்போது எந்த மாதிரியான பயன்பாட்டுக்கு அது பயன்படுத்தப்பட்டிருக்கு, அதனுடைய புகைப்பட நகல் நம்ம கேட்டிருந்தோம். இதற்கும் அதே பதில் தான். அரசு புறம்போக்கு பவுண்ட் என்ற இடமானது கடந்த நாற்பது வருடங்களாக பயன்பாட்டில் இல்லை அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதனுடைய புகைப்பட நகலும் நமக்கு வந்து கொடுத்துட்டாங்க. இறுதியாக ஒரு தகவல், தளவாய்புரம் ஊராட்சி அரசு புறம்போக்கு பவுண்ட் என்ற இடத்தை பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் ஊராட்சி நிர்வாகம் பயன்படுத்திக் கொள்ள வருவாய்த்துறைக்கு ஆட்சேபனை ஏதும் இருப்பின் அது குறித்த தகவல் வந்து நம்ம கேட்டிருக்கோம். அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபவுண்ட் என தாக்கலாகியுள்ள புறம்போக்கு நிலத்தினை பொதுமக்களுக்கு பயன்படுத்தும் வகையில் ஊராட்சி நிர்வாகம் பயன்படுத்தி கொள்ள சம்பந்தப்பட்ட கால்நடை துறையினரிடமே அனுமதி பெற வேண்டும். வருவாய்த்துறையினர் அனுமதி வழங்குவதற்கு வழி இல்லை என்ற விவரம் மனுதாரருக்கு தெரிவிக்கப்படுகிறது. இப்போ திரும்ப நம்ம என்ன செய்யணும், கால்நடை பராமரிப்பு துறைக்கு ஒரு கோரிக்கை வைக்கணும். அதற்கு முன்னாடி அந்த ப்ரொசீடிங் என்ன அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருந்தாங்க.
நம்ம பெரும்பாலும் அரசுக்கு கோரிக்கை வைக்கும்போது அதில் வந்து பார்வைன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த பார்வையில் சில அரசாணைகள் அல்லது செயல்முறை ஆணைகள் அல்லது நீதிமன்ற தீர்ப்புகளை குறிப்பிட்டு இதன்படி இதை செய்ய முடியாது அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அதே போல் தான் நமக்கு அந்த கடிதத்தில் வருவாய்த்துறையினுடைய கூடுதல் முதன்மை செயலாளர் அவர்களினுடைய ஒரு செயல்முறை ஆணையை குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த செயல்முறை ஆணை இதுதான். இது நமக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னா, நம்ம தொடர்ந்து அந்த மனுவுக்கு மேல்முறையீடு செஞ்சதுனால நேரடியாகவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க வந்து பிசி டூ கலெக்டர் அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி இந்த மனுவுக்கு இந்த ப்ரொசீடிங்ஸை அவங்களுக்கு அனுப்பி விட்ருங்க அப்படின்னு சொன்னதுனால பிசி டூ கலெக்டர் அவங்க வந்து நேரடியாகவே நமக்கு நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு இதை அனுப்பிட்டு ஃபோன் போட்டு நம்மகிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ரொசீடிங்ஸ் அனுப்பியிருக்கோம், அதன் அடிப்படையில் இந்த நிலத்தை வந்து நம்ம பயன்படுத்த முடியாது அப்படின்னு. இப்போ இதுதான் அந்த ப்ரொசீடிங்ஸு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு போட்டிருக்காங்க. இப்போ இந்த செயல்முறை ஆணைகள் வழியாக நம்ம வந்து ஒரு சட்டத்தை தெரிந்து கொள்ளலாம். அது என்ன சட்டம் அப்படின்னா, கேட்டில் ட்ரெஸ்பாஸ் ஆக்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று, அதாவது கால்நடை அத்துமீறல் சட்டம். அந்த சட்டத்தில் என்ன கொடுத்துருக்காங்க, அந்த சட்டத்துக்கும் இந்த செயல்முறை ஆணைக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது தான் இந்த ப்ரொசீடிங்ஸில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சட்டம் நமக்கு எப்படி தெரிய வருது அப்படின்னா, திருச்சியை சார்ந்த ஸ்ரீ ஆதவன் ட்ரஸ்ட் அப்படிங்கிறவங்க சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கு தாக்கல் செய்யும்போது அதில் இந்த கேட்டில் ட்ரெஸ்பாஸ் ஆக்ட் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அந்த நீதிமன்ற உத்தரவின்படி தான் இந்த செயல்முறை ஆணைகள் பிறப்பிக்கப்படுகிறது. இப்போ முதல் கால்நடை அத்துமீறல் சட்டம் அப்படின்னா என்ன? அந்த காலத்தில் கால்நடைகள் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த கால்நடைகள் வந்து உணவுக்காக அதை மேய்ச்சலுக்கு கூட்டு போவாங்க. அப்படி கூட்டிகிட்டு போகும்போது உரிமையாளர்கள் கண்காணிப்பிலிருந்து தவறி வழிமாறி செல்லக்கூடிய இந்த கால்நடைகள், அதில் ஒரு பதினேழு வகையான கால்நடைகளை குறிப்பிட்டிருக்காங்க. ஆடு, மாடு, ஒட்டகம், இது போன்ற பதினேழு வகையான கால்நடைகள் அதில் இருக்குது. இப்போ இந்த கால்நடைகள் வந்து உரிமையாளர்கள் கண்காணிப்பிலிருந்து தவறி சென்று இதை மற்ற பொதுமக்களினுடைய ஒரு விவசாய நிலங்கள்லையோ இல்லை அவங்களுக்கு சொந்தமான வேறு இடங்கள்லையோ இல்லை வீடுகளையோ இல்லை பொது இடங்கள்லையோ இல்லை சாலைகள்லையோ பொதுமக்களை வந்து தாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்த கால்நடை அத்துமீறல் சட்டம். இந்த சட்டத்தின்படி ஒவ்வொரு வருவாய் கிராமத்திலையும் ஒரு அரசு புறம்போக்கு ஃபவுண்ட்டு அப்படிங்கிற இடம் இருக்கணும். இந்த இடத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, உரிமையாளர்களிடமிருந்து அத்துமீறி வரக்கூடிய இந்த கால்நடைகளை சிறைபிடித்து ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. அதுக்கு பேர் தான் அரசு புறம்போக்கு பவுண்ட், ஆங்கிலத்தில் கேட்டில் பவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேட்டில் பவுண்ட் யாருடைய பராமரிப்பில் இருக்கணும் அப்படின்னா, அதற்கென்று பவுண்ட் கீப்பர் ஒருத்தரை நியமிக்கிறாங்க. அவருடைய பணி என்ன அப்படின்னா, இந்த அத்துமீறி வரக்கூடிய கால்நடைகள் தொடர்பான விவரங்களை வந்து ஒரு பதிவேட்டில் பராமரிக்கணும். உரிமையாளர் பெயர் என்ன, எந்த தேதியில் எத்தனை மணிக்கு அந்த கால்நடை வந்துச்சு, அந்த கால்நடை வந்து உரிமையாளரை வாங்குகிற வரைக்கும் அந்த இடத்துல அதற்கான தீவனம் வந்து அந்த சட்டத்தின்படி அங்கே இருக்கக்கூடிய பவுண்ட் கீப்பரே வந்து கொடுக்கணும். ஒவ்வொரு கால்நடைக்கும் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ தீவனம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் அதில் குறிப்பிடணும். அந்த பணத்தையும் இதற்கென்று ஒரு அபராதம் விதிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளுக்கும் இவ்வளவு ரூபா அபராதம் அப்படின்னு அந்த அபராத தொகையும் சேர்த்து உரிமையாளர் வந்து கட்டணும். அதற்கு எழுத்துப்பூர்வமாக இவங்க ஒரு நோட்டீஸை வந்து உரிமையாளருக்கும் மாவட்ட நீதிபதிக்கும், இந்த அரசு புறம்போக்கு பவுண்ட் இடங்கள் யாருடைய மேற்பார்வையில் இருக்கும் அப்படின்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட நீதிபதி அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அப்போ இந்த பவுண்ட் கீப்பர் வந்து இவங்களுக்கும் ஒரு கடிதம் கொடுக்கணும், அவங்களுக்கும் ஒரு கடிதம் கொடுக்கணும். இந்த கால்நடையினுடைய உரிமையாளர்கள் சிறைபிடிக்கப்பட்ட கால்நடைகளுக்கு வழங்கப்பட்ட தீவனத்திற்கான பணத்தையும் அபராத தொகையும் செலுத்திவிட்டு அவங்க வந்து அதற்கான ரசீதை கொடுத்துட்டு அவங்களுடைய கால்நடைகளை கூட்டிகிட்டு போய்க்கலாம். இதுதான் அந்த சட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம். இந்த அரசு புறம்போக்கு பவுண்ட் இடங்களினுடைய பயன்பாடு இதுதான். நாளடைவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த அரசு புறம்போக்கு பவுண்ட் இடங்கள், அதாவது கால்நடைகளோட எண்ணிக்கையும் குறைஞ்சிருச்சு. அதே போல் கால்நடைகளை இந்த மாதிரி வெளியில் மேய்ச்சலுக்கு கூட்டு போகாமல் தொழுவம் அமைத்து அந்த தொழுவத்திலேயே பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ இந்த அரசு புறம்போக்கு பவுண்ட்டு இடங்களினுடைய பயன்பாடு குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த இடம் வந்து சும்மாவே தான் கிடந்தது. அப்போ சும்மா கிடந்த இடத்த தனிநபர்கள் சிலர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அப்படி ஆக்கிரமிப்பு பண்ணுறதுனால இப்போ ஒரு சில ஊர்களில் கால்நடை இருக்காது, ஒரு சில ஊர்களில் கால்நடை இருக்கும். அப்படி இருந்து அது வந்து நம்மளே இப்போ பார்த்துருப்போம், சாலையில் வந்து மாடு அது பாட்டுக்கு திரிஞ்சிட்டு இருக்கும், மற்ற கால்நடைகளும் அது பாட்டு போய்கிட்டு இருக்கும். இந்த கால்நடைகள் வந்து சாலையில் வர்றதுனால பொதுமக்களுக்கு நிறையா விபத்துகள் ஏற்பட்டு பொதுமக்களுக்கு நிறைய ஆபத்துகள் ஏற்படுது. அதனால சமீபத்தில் கூட பத்தாயிரம் அபராதம், இருபதாயிரம் அபராதம் அப்படின்னு சொல்லி விதிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்படி ஒரு சட்டம் இருக்குது, இது போன்ற இடங்கள் இருக்குது அப்படிங்கிறதே காலப்போக்கில் தெரியாமல் போயிடுச்சு. பல இடங்களில் இது ஆக்கிரமிப்பில் இருக்குது. அப்படி ஆக்கிரமிப்பில் இருக்கிறதுனால ஒரு சம்பவம் நடந்ததுனால திருச்சியில் ஆதவன் ட்ரஸ்ட் அப்படிங்கிறவங்க கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அதாவது இந்த கால்நடைகளால் பொதுமக்களுக்கு மிகவும் பாதிப்பு இருக்குது, கால்நடை அத்துமீறல் சட்டத்தின்படி இந்த அரசு புறம்போக்கு பவுண்ட் நிலங்கள் ஆக்கிரமிப்பில் இருக்குது, அதனால அந்த இடங்களை வந்து ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய பவுண்ட் இடங்களை மீட்டு அதை உரிய பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான வழக்கு தான் இது. அதுக்காக பிறப்பிக்கப்பட்ட ஒரு செயல்முறை ஆணைகள் தான் இது. இப்போ இந்த செயல்முறை ஆணையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தாலுகா அளவில் ஒரு நோடல் ஆஃபீஸர் நியமிக்கணும். ஒவ்வொரு கோட்டை வாரியாகவும் மாவட்ட வாரியாகவும் இதை வந்து கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு வந்து அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு இருக்குது. இந்த இடங்கள் வந்து வேறு எந்த ஒரு பயன்பாட்டுக்கும் பயன்படுத்தக்கூடாது. ஒருவேளை இந்த பவுண்ட் இடங்கள் ஆக்கிரமிப்பில் இருந்தால் உடனடியாக ஆக்கிரமிப்பை அகற்றி அந்த பவுண்ட் இடங்களுக்கான உரிய பயன்பாட்டுக்காக அந்த இடத்தை வந்து கொண்டு வரணும். இதற்காக அலுவலர்கள் நியமித்து அந்த
சட்டத்தை வந்து முறையாக பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்கான உத்தரவு தான் இது. இப்போ இதில் அவங்க கூடுதலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடக்கக்கூடிய டிஆர்ஏ மீட்டிங்கில் ஒவ்வொரு மாதமும் இவங்க வந்து பீரியாடிக்கல் ரிப்போர்ட் ஒன்று கொடுக்கணும். அதாவது காலமுறை அறிக்கை. அந்த காலமுறை அறிக்கையில் எதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த காலமுறை அறிக்கையில் ஒம்பது வகையான தகவல்கள் வந்து இருக்கணும். ஒவ்வொரு மாதமும் இதை வந்து அறிக்கையாக கொடுக்கணும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எத்தனை அரசு புறம்போக்கு பவுண்ட் இடங்கள் இருக்குது, அதில் எத்தனை பயன்பாட்டில் இருக்குது, எத்தனை பயன்பாடு இல்லாமல் இருக்குது, அதில் எவ்வளோ அபராதம் வந்து வசூல் செய்யப்பட்டது, ஆக்கிரமிப்பில் எத்தனை இருக்குது, ஆக்கிரமிப்பில் இருக்குது அப்படிங்கிறத எத்தனை கண்டுபிடிச்சிருக்காங்க, இன்னும் கண்டுபிடிக்கப்பட வேண்டியது எத்தனை இருக்குது, வேறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பவுண்ட் நிலங்கள் எத்தனை இருக்குது. இப்போ இந்த அரசு புறம்போக்கு பவுண்ட்டுனா அதற்குண்டான, அதாவது அத்துமீறி செயல்படக்கூடிய கால்நடைகளை பிடிச்சு வைக்கிறதுக்கான இடம் தான். இப்போ ஒருவேளை கால்நடைகளே இல்லை அப்படின்னா மற்ற பேரிடர் காலங்களில் இதை வந்து கால்நடை பராமரிப்பு கூடமாக ஒரு சில இதை வந்து தரம் உயர்த்தியிருக்காங்க, மாடிஃபை பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இடங்கள் எத்தனை இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒன்பது வகையான தகவல்களுடன் ஒவ்வொரு மாதமும் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு இந்த அறிக்கையை அளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ நம்ம இந்த காணொலியில் பார்த்த மாதிரி இந்த அரசு புறம்போக்கு பவுண்ட் நிலங்கள் பல்வேறு மாவட்டங்களில் ஆக்கிரமிப்பில் தான் இருக்குது. அது யாருன்னா தனிநபர் ஆக்கிரமிப்பில் இருக்குது. இப்போ அந்த இடம் வந்து உண்மையிலே பயன்பாட்டில் இருந்தது அப்படின்னா அதை யாரும் ஆக்கிரமிக்க மாட்டாங்க. பயன்பாட்டில் இல்லாத பட்சத்தில் தான் இது போன்ற ஆக்கிரமிப்புகள்லாம் நடக்குது. நம்முடைய நோக்கம் அந்த இடம் வந்து ஆக்கிரமிப்புக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அந்த நிலம் சும்மாவே இருந்தது அப்படின்னா யாராவது ஒருத்தங்க திடீர்னு அந்த இடத்துல குடிசை போடுவாங்க, இல்லை ஏதோ தற்காலிகமாக ஒன்று அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அமைப்பாங்க. அதன் பின்பு அந்த இடம் ஆக்கிரமிப்பாயிரும். பல்வேறு வகையான ஆக்கிரமிப்புகள் வந்து இது போல தான் நிகழ்து. அந்த இடம் சும்மாவே இருக்கும், யாருமே அந்த இடத்த கண்டுக்க மாட்டாங்க. அப்போ யாராவது ஒருத்தர் அந்த இடத்த வந்து அவரோட தற்காலிக தேவைக்காக அதை பயன்படுத்திட்டு அப்படியே அதை சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி தான் ஆக்கிரமிப்புகள் எல்லாமே நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. அந்த இடம் வந்து ஆக்கிரமிப்பில் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இது போன்ற அது உண்மையிலேயே கால்நடை பராமரிப்புத்துறைக்கு சொந்தமானதா இல்லை வருவாய்த்துறைக்கு சொந்தமானதா அப்படிங்கிறதுலே ஒரு குழப்பம் இருக்குது. ஏன்னா வருவாய்த்துறையிட்ட கேட்டோம்னா அது கால்நடை பராமரிப்பு துறையில் இருக்குன்றாங்க, கால்நடை பராமரிப்பு துறையிட்ட கேட்டோம்னா எந்த ஒரு பதிலுமே இல்லை. அப்போ இது தொடர்ந்து இது போன்ற நடந்துக்கிட்டே இருக்கும்போது இது போன்ற ஆக்கிரமிப்புகள் வந்து அந்த ஆக்கிரமிப்புகளிலிருந்து இந்த இடங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் நம்ம வந்து அதை விளையாட்டு பூங்காவாக கேட்டோம். ஆனால் இப்படி ஒரு செயல்முறை ஆணையம் இது போன்ற ஒரு சட்டமும் இருக்குது அப்படிங்கிறதே நமக்கு இப்போ தான் தெரிய வருது. அந்த இடமானது ஆக்கிரமிக்கப்படுவதை தவிர்க்கும் விதமாகவும் அந்த பயன்பாடற்று கிடக்கும் இடத்தை ஒரு மக்கள் பயன்பாடுள்ள நிலம் இடமாக மாற்றுவதற்கும் இந்த வருவாய்த்துறையும் அரசு தமிழ்நாடு அரசும் முயற்சி எடுத்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இந்த அரசு புறம்போக்கு பவுண்ட் நிலங்களை கண்டறிந்து தனிநபர் ஆக்கிரமிப்பு இருந்தால் அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றிவிட்டு அதை அரசினுடைய வேறு துறைக்கு, உதாரணமாக ஊரக வளர்ச்சித்துறைக்கோ அல்லது நகராட்சி துறைக்கோ அந்த இடத்தை வந்து இடமாற்றம் செய்து அல்லது கால்நடை பராமரிப்பு துறைக்கே வேறு ஏதாவது ஒரு பயன்பாட்டுக்கு அந்த இடத்தை வந்து பயன்படுத்த வேண்டும் என்று மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்முடைய மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவை வழங்கும்படியும் இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.